நண்பர்களே, நம்மோட தமிழ்நாடு இந்த நேரத்துல ஒரு குடும்பம் நடத்தும் கட்சியின் கரப்ஷனுக்கும் ஊழலுக்கும் மிகப்பெரிய டிராஜடியா கடந்து போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மக்கள் உங்களுடைய பசங்களை ட்ரக்ஸ் எனும் நரகத்துக்குள்ள தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இடத்துலயும் ட்ரக்ஸோட விஷம் பரவி இருக்கு. இந்த ட்ரக்ஸ் மாஃபியாவுக்கு யாரோட பாதுகாப்பு கிடைச்சிருக்கு? இது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு இளைய சமுதாயத்துக்கும் தெரியும். அப்பா அம்மாக்கள் தன் குழந்தைகள் கெட்டு சீரழிவதை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சக்தி படைத்த அந்த கொடியவர்களுக்கு எதிரா ஒன்னும் பண்ண முடியாம நிக்கிறாங்க. நான் உங்க எல்லாருக்கும் இந்த நம்பிக்கையை கொடுக்க வந்திருக்கேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தால இந்த மோடி ஊழல்வாதிகள் இருக்காங்களே அவங்களுக்கு எதிராகவும் இந்த ட்ரக்ஸ் மாஃபியாவுக்கு எதிராகவும் போராடுவேன். இந்த மோடி நம் தமிழ்நாட்டின் இளைய சமுதாயத்தை என்னைக்கும் அழிந்து போக விடமாட்டேன். அதனால இன்னைக்கு யாரெல்லாம் தன்னோட பசங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்களோ அவங்க பிஜேபிக்காக ஓட்ட போடுறாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் இந்த பாரதம் வளர்ச்சி அடைந்த பாரதமாக்கக்கூடிய பாதையில போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பிஜேபிக்கு ஓட்ட போடுறாங்க.